Second quarter final match.
Paruthi.
So பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத.
ராஜ்கமலை எதிர்கொள்ள பருதி.
இந்த மேட்ச் 5 ஓவர். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது ராஜ்கமல், நான் ஸ்ட்ரைக்கில் விக்கி.
ஃபர்ஸ்ட் பால்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் இங்கே Paruthi. First over first one, first over first one. First பால்லே அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா முன்னாடி குத்திருக்குங்க. ஃபீல்டரால் பிடிக்க முடியாது. இது ஒரு சிங்கிள்.
சிறப்பான ஒரு அடி, மிட் விக்கெட் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் விக்கி ஆன் ஸ்ட்ரைக். பாலோட செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. இங்கே கிளியர் பண்ணி 6 போயிருக்கு.
சிறப்பான ஒரு அடி, எக்ஸ்ட்ரா கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஃபுல் டாஸ் பாலாக எக்ஸ்ட்ரா கவரில் அலட்சியமாக அடிச்சிருக்காரு. ஒரு 6 விக்கி.
அம்பையர்
தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. நல்லா come back from bowler Paruthi.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. செம்ம ஃபாஸ்ட்டாக போயிடுச்சுன்னு சொல்லலாம்.
சிறப்பான ஒரு அடி, ரிவர்ஸ் என்ற முறையில் அடிக்கப்பட்ட பந்து 6.
இதுவும் தாண்டி போயிடுச்சு. ரெண்டாவது 6 இங்கே பதிவு பண்ணுறாரு விக்கி.
சிறப்பான ஒரு அடி,
நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஆக்கிங் லென்த்துக்கான ட்ரை. நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிளில் ராஜ்கமல் மறிச்சு அடிச்சிருக்காரு.
சிறப்பான ஒரு அடி, ஸ்கொயர் லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து
அங்கே விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிடுறாங்களா? நல்லா ஸ்டாப் ஃபீல்டர்.
ஒரு ரன்கள் மட்டும்.
சிங்கிள்.
சிறப்பானது ஒரு தொடக்கம். விக்கி மெமோரியல் விக்கி தேவா
முதல் ஓவருக்கு 15 அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் வினோத். கேட்சுக்கு வாய்ப்பாக 2 ஃபீல்டருக்கு நடுவில் குத்திட்டு ஃபாஸ்ட்டாக கீப்பர் போனார். சிங்கிள்.
ஓட்டத்தின்
அவரோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கா?
சிறப்பான ஒரு அடி,
அங்கே ஃபீல்டர் லைனில் அப்படியே நிற்கிறாரு.
வானூர் அடிக்கப்பட்ட பந்து 6.
அவரை தாண்டி போயிடுச்சுங்க. மிட் விக்கெட்டு சரியான டிஸ்டன்ஸு. கண்டிப்பாக இந்த 6 ஒரு 80 மீட்டருக்கு மேலே போய் விழுந்திருக்கும்.
மிட் விக்கெட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து மாபெரும் 6.
நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு கட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே பிரவீன் விரட்டி பாஸாக போயிட்டார் பாலுக்கு.
சிறப்பான ஒரு அடி, ஆப்திசையில் விட்டு கட் செய்யப்பட்ட பந்து ஓட்டத்தின் வாயிலாக
ரெண்டாவது ரன் இன்னும் சொல்லிட்டாருங்க ராஜ்கமல். போன பால் ஒரு சிங்கிள். சுவிட்சுக்கான ட்ரை அகைன் ஒரு 6 பதிவு பண்ணுறாருங்க. சுவிட்சுக்கு திரும்பி இந்த மேட்ச்சில் பதிவு பண்ணுற ரெண்டாவது 6 இங்கே.
சிறப்பான ஒரு அடி, ரிவர்ஸ் என்ற முறையில் மேலும் ஒரு 6.
டிஃபென்ஸ் மைண்ட் சார் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
நல்லதொரு தடுப்பாட்டம். ஒரு 6 அடித்தால் அடுத்த பந்து தடுப்பாட்டத்தை ஆடி தன் விக்கெட்டை பாதுகாத்துக் கொள்கிறார்.
சிங்கிளோட நோ சொல்லிட்டாரு முன்னாடியே ராஜ்கமல். 2 ஓவருக்கு 30. தேர்ட் ஓவர் போட எங்கள் வெங்கட் சென்சிபிளாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. Single. Second one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு.
சிறப்பான ஒரு அடி, வானுயர ஃபைனல் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஓட்டத்தின் வாயிலாக 2 ரன்கள்.
அங்கே ஃபீல்டர் யாருமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கேட்சை பிடிக்க முடியாது. பாலை ஸ்டாப் பண்ண தான் போயிருக்காரு விவேக். 1 ரெண்டாவது ஒன்றும் ஓட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கா? ஃபீல்டர் பாலை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா 1 பவுன்ஸில் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
Umpire signal please.
நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக அடித்தார். அங்கே பிரவீன் ஃபீல்டர் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அங்கே அடித்து பார்த்துருக்காங்க. Dot ball.
நல்ல
நெக்ஸ்ட் ஒன் மறைச்சு மிட் விக்கெட்டில் அடித்தார். கண்ட்ரி திசையில் பவுண்ட்ரிக்கா வாய்ப்பான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்க, சிங்கிள்.
சிறப்பானது அடி மிட் விக்கெட் திசையில்
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு லாங் ஆனில்.
சிறப்பானது அடி.
இது ஷோராக போயிடும். இங்கே 6 அந்த கமிட்டி சேரெல்லாம் தாண்டி போயிருக்கு.
மாபெரும் 6.
சூப்பர் 6, அஞ்சாவது 6 பதிவு பண்ணுறாரு இங்கே விக்கி. நாலாவது ஓவர் பட மணி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள், செகண்ட் பாலும் ஒரு சிங்கிள்.
ஒரு ரன்கள் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு.
நல்ல அடி.
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருமா?
மட்டக்கி லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் போயிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து 2 ரன்.
ஓட்டத்தின் வாயிலாக 2.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ராஜ்கமல் ஆன் ஸ்ட்ரைக். மறிச்சு அடிச்சிருக்காரு. கேட்சுக்கு வாய்ப்பா இந்த முறையே விரட்டி தான் போயிருக்காரு.
சிறப்பானது அடி.
சூப்பர் ஸ்டாப்புங்க.
நல்லதொரு பிடியங்க.
அந்த ரிலீஜனில் ஃபுல்லாகவே கவர் பண்ணுறான்னு சொல்லலாம் எங்க.
பவுண்டரியை தடுத்து நல்லதொரு ஃபீல்டிங். ஓட்டத்தின் வாயிலாக
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் இன்சைட் அடிச் ஆகி வந்துச்சு. பின்னாடி ஃபீல்டை விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி போக விடாமல் எங்க.
அணியின் எண்ணிக்கை அந்த
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. ஹைட்டு டிஸ்டன்ஸ் இருக்கா இல்லை கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பால் வரைக்கும் போயிட்டு மிஸ் பண்ணிட்டாரு. நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேனுக்கு இங்கே லைஃப் கிடைக்கிது. சிங்கிள்.
கேட்ச் நழுவி விட
3 ஓவருக்கு 51. நாலாவது ஓவர் போட எங்கள் பருதி. ஃபர்ஸ்ட் ஒன் அப் டு யாக்கிங் செம்மையாக போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
சிறப்பானதொரு பந்து வீச்சு.
Super delivery, dot ball. Second one மறிச்சு அடிச்சிருக்காரு. ஃபீல்டர்ஸ் உடம்புக்கு போட்டு ஸ்டாப் பண்ணார்.
சிறப்பானதொரு தடுப்பு.
சிங்கிள். தேர்ட் ஒன் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. 6 சூப்பர் 6. ஒன் மோர் 6, அஞ்சாவது 6 பதிவு பண்ணுறாரு இங்கே விக்கி.
அடுத்த 6
நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. இந்த முறை கேட்சுக்கு வாய்ப்பா ஃபீல்டை விரட்டி போயிட்டாங்களா? தடுத்து போட்டு போனாரா? பவுண்ட்ரிங்க.
பவுண்டரி.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அடிச்சுட்டாருங்க இங்கே. ஒன் மோர் 6 பதிவு பண்ணுறாரு. ஸோ பெரிய கிரவுண்டு, எல்லா பேட்ஸ்மேனும் கஷ்டப்படும் போது இங்கே விக்கி அசால்ட்டாக அடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆறாவது 6. ஸோ இந்த மேட்ச்சில் இங்கே 50-யை பதிவு பண்ணுறாரு விக்கி.
விக்கி தனி ஒரு
இந்த மேட்ச்சில் 50-யை பதிவு பண்ணுறாரு இங்கே விக்கி. சூப்பரான ஒரு இன்னிங்ஸ். லாங் ஆஃபில் கேப்பில் போகுதா? ஃபீல்டர் கேட்சுக்கு வந்துடுறாங்களா? திருப்பியும் ஒரு மிஸ்ஃபீல்டு. சிங்கிள் மைண்ட் செட்டில் நடந்தே வராரு ராஜ்கமல்.
கேட்ச் நழுவி விடப்பட்டு ஓட்டத்தின் வாயிலாக அதில் விக்கி எடுத்த அரை சதம் அடங்கும் 7 6கள் அடங்கும்.
70 ரன் அடிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில். 71 டார்கெட்.
அமைச்சரே, சற்று கையை கொடுங்கள்.
பார்க்கலாம் செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு பெரிய டார்கெட்டு சேஸ் பண்ண முடியுதான்னு நீங்கள் பார்க்கலாம்.
காய்ச்சல் அடிக்கிறதா?
ஓனி பேஸ் பண்ணால் சைக்கிள் இருக்கிறது பருதி.
ஆமாண்ணா, என்னை போலவே தங்களுக்கும் கொதிக்கிறது.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கலங்கியா.
என்ன?
ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் குயிக்கராக வந்துச்சு.
சிறப்பானது அடி. லெக் திசையில் மட்டக்கி அடிக்கப்பட்ட பந்து ஓட்டத்தின் வாயிலாக ஒரு ரன்கள் மட்டும்.
ஆனால் அதன் காரணமாக பேட்ஸ்மேனுக்கு டைமிங் கிடைக்கல. ஒரு சிங்கிள்.
செகண்ட் ஒன் இன்சைட் எட்ஜில் விக்கெட்டுங்க.
சிறப்பானதொரு பந்து வீச்சு.
ஃபஸ்ட்டு விக்கெட்டை இழக்கிறாங்க.
போல்ட் என்ற முறையில் தனது முதல் விக்கெட்டை இழக்க
ரெண்டாவது பாலை எடுத்து கொடுத்துருக்காரு. நீ பேட்ஸ்மேனா இங்கே விவேக். ஃபுல் டாஸ் பால் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டை ஸ்டாப் பண்ணலை.
அங்கு ஒரு மிஸ்ஃபீல்ட்.
ஒன்று கண்டிப்பாக ரெண்டாவது ரன்னும் மாற்றிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓட்டத்தின் வாயிலாக
மூணாவது ரனுக்கான ட்ரை கால் பண்ணியிருக்காங்க.
2, 3,
ஓடிட்டாங்கங்க இங்கே. இந்த எண்டில் அந்த எண்ட்லேயும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
3 ரன்கள் சட்டமது.
3 ரன். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. Next one support பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும்.
நல்லதொரு அடி,
ஸ்டாப் பண்ணி போட்டார். எடுக்க லேட்டானுச்சு, அதுக்குள்ளே ஓடி எடுத்துட்டாங்க. இங்கே லேட்டே இல்லாமல் ஒரு 2 ரன்.
நல்லதொரு தடுப்பு,
பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால்.
நல்லதொரு அடி. லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து ஓட்டத்தின் வாயிலாக மேலும் 2 ரன்கள்.
இதுவும் சிங்கிளுக்கு வாய்ப்பா ரெண்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பாஸ் ஆகிருக்காங்க. ரெண்டு பேட்ஸ்மேன்ஸும் கால் பண்ணி ஓட்டாங்க. அகெயின் ஒரு டபுள். முதல் ஓவருக்கு 8, செகண்ட் ஓவர் போட இங்கே விக்கி பேட்டிங்கில் 50 போட்டிருந்தார். வித்தே கொடுக்காத பந்து அதே பட்சம் சிங்கிளாக இருக்கும்.
நல்லதொரு டிஃபென்ஸ், தட்டுப்பாட்டு,
போன பால் ஒரு wide. Second one reball support பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸ் போகலை.
சிறப்பானதொரு அடி. வானுயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் என்ற முறையில் மேலும் ஒரு விக்கெட்டை இழக்கிறார்கள் கைக்குறிச்சி அணியினர்.
கலைஞா பிடிச்சிட்டாருங்க. நல்லா டேக் அண்ட் ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் 2 விக்கெட்டை இங்கே இழக்கிறாங்க.
அடுத்த பந்து வீச்சாளர் விரைவாக
நியூ பேட்ஸ்மேனாக இங்கே சுரேஷ். போன பால் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு.
சிறப்பானதொரு பந்து வீச்சு.
Dot ball. Next one again excellent delivery. திருக்கல் பந்து நல்லா போட்டிருக்காரு. டாட் பால். டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. சாரி, ரிமைனிங் 1 இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு இன்சைட் எட்ஜ் ஆகி வந்துச்சு. நல்லா டேக் அண்ட் விக்கெட்டோட இங்கே ரெண்டாவது ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
கேட்ச் என்ற முறையில் மேலும் ஒரு விக்கெட்டை இழக்கிறார்கள்.
2 ஓவருக்கு 10. தேர்ட் ஓவர் போட எங்கள் சுந்தர் அங்கே ஃபீல்டர் டேரக்ட் விக்கெட்டாக அடிக்கலைங்க ஸ்டம்பில். 1 ரெண்டாவது ரன்னும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க.
ஓட்டத்தின் வாயிலாக 1. ஓவர் த்ரோ, ஓவர் த்ரோ முறையில் 1.
2 ரன். செகண்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை காலில் தான் பட்டிருக்கு. ரெண்டு ஓவரில் டாட் பால்.
மீண்டும் ஒரு அடி,
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு இங்கே கவர்ஸில்.
சிறப்பான ஒரு அடி. ஸ்டெப்பை வந்து எக்ஸ்ட்ரா கவர்ல எடுத்து நிப்பாட்டினாப்ல.
சான்ஸ் ஃபார்
ஓட்டத்தின் வாயிலாக 2.
நல்லா ஸ்டாப்புங்க. சுவிட்சுக்கான ட்ரை விக்கெட்டுக்கு வாய்ப்பாக காலில் பட்டுச்சு, ஸ்டம்பில் படலைங்க. நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக தாண்டி போயிடுச்சுங்க. இங்கே விக்கியை பவுண்ட்ரி போயிருதா? அசோக் விரட்டி போனார், ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல boundary. Next one full toss இந்த பக்கம் வரப்போகுதுன்னா அக்மல் இங்கிட்டு வந்தார். பால் அந்த பக்கமாக திரும்பி ஓடிடுச்சு. 1 ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களா விக்கெட்டான்னு பார்த்தா not out. 2 run.
50, 12 பந்து இருக்கு, 50 ரன்கள் எடுத்தால்
3 ஓவருக்கு 21, ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 50 அடிக்கணும். மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட யோகேஷ் பேட்டில் பட்டு வந்து ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. சிங்கிள் ஓடிடுவாங்க. ஆனால் யோகேஷோட செகண்ட் ஒன் மறைச்சு ஆனார். சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளாக விரட்டி வந்துருக்காரு ஃபீல்டர்.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஓட்டத்தில்
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கேப்பில் விழுகும் சொல்ல வந்தேன். விக்கி ஆல்மோஸ்ட் பாலுக்கு விரட்டி போயிட்டாருங்க.
நழுவி விடப்பட்டு
அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. 2 ரன்.
எத்தனை ஓட்டங்கள்?
ரெண்டாவது ரன் சொன்னேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஓவர் த்ரோவில் மூணாவது ரன் ஓட்டாங்க.
உங்கள் சிக்னல் ப்ளீஸ்.
ஓடிட்டாங்கன்னு சொன்னேன். ஆனால் பிடிச்ச ஆஸ்டாருங்க இங்கே யோஎஸ்.
Run out.
சரியான த்ரோ, கரெக்டாக வந்து எடுத்து அடிச்சிருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள்? 2 ஓட்டங்கள், ரன் அவுட் என்ற முறையில் விக்கெட்டை இழக்கிறார்கள்.
எக்ஸலண்ட்டான த்ரோ விராட் கையிலேருந்து. போன பால் ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, பேட்டில் பல்ல டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் கீப்பரும் பிடிக்கல, பேட்ஸ்மேன் பேட்லையும் படலை, ஆனால் பவுண்ட்ரியில் போய் பட்டுருச்சுங்க. பவுண்ட்ரி. 4 ஓவருக்கு 33, கடைசி 6க்கு 37 அடிக்கணும். அசோக் லாஸ்ட் ஓவர் போட ஒரு ஃபுல் டேஸ் சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதா.
சிறப்பான அடி, ஃபுல் டாஸாக வீசிய பந்து கேட்ச் என்ற முறையில்
கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போஸ்டாருங்க இங்கே சாம். ஃபஸ்ட்டு பால் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
நண்பன்
நீ பேட்ஸ்மேனா இங்கே வினோத். போன பால் ஒரு டாட்டு, அடுத்த பாலும் விக்கெட்டாக மாத்துறாரா? எஸ், நல்லா டேக்கனுங்க அசோக்.
கேட்ச்.
3 பாலாக 2 விக்கெட் எடுத்திருக்காரு. ஃபோர்த் ஒன் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காங்க. 2 ரெஸ்ட் பண்ணுறாரா விக்கி? பாஸ்ட்டாக போய் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. பவுண்ட்ரி போக வேண்டியதை. சிங்கிள் நான் சொல்லும்போது 2 ஓடுறாங்களா? ஓடலை. Single. Next one slower full toss chance for போஸ்டாருங்க. இங்கே நல்லா டேக்கன். மூணாவது விக்கெட் எடுக்கிறாங்க அசோக். ஸோ இதோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி போன மேட்சுக்கான man of the match Vicky 50-ஐ பதிவு பண்ணியிருந்தாரு. அதன் காரணமாக கொடுக்குறாங்க. டோர்னமெண்ட்டோட சீஃப் கெஸ்ட்டு அவங்களுக்கு பொன்னாடை போட்டி மெமரபிள் கொடுக்குறாங்க இங்கே கமிட்டியிலேருந்து.